Goat திரைப்படம் வெற்றியா தோல்வியா? விஜயை மென்ஷன் பண்ணி வெங்கட் பிரபு என்ன சொல்லி இருக்கிறாரு தெரியுமா? விஜயின் நடிப்புல வெங்கட் பிரபுவின் இயக்கத்துல உருவான கோட் திரைப்படம் தான் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி திரையரங்குகள்ல வெளியானது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. ஆனாலுமே பெரும்பாலான ரசிகர்களால் இந்த படம் கொண்டாடப்பட்டது. இதன் பிறகு இந்த படம் வெளியாகி நேற்றோடு இருபத்தி ஐந்தாவது நாளை வெற்றிகரமாக கடந்திருக்கிறது. இதனை கொண்டாடும் வகையில வெங்கட் பிரபு ஒரு பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். ஏஜிஎஸ் தயாரிப்புல யுவன் சங்கர் ராஜாவின் இசையில உருவான கோட் படத்துல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலர் நடிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்ல, சிவகார்த்திகேயன், த்ரிஷா ஆகியோர் சிறப்பு தோற்றத்துல இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமே கிடையாது, மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தும் இந்த படத்துல ஏஐ தொழில்நுட்பம் மூலமா சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருந்தாரு. இந்த மாதிரி படத்துல நிறைய சர்ப்ரைஸான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக படத்துல இருக்கும் ஒரு சில குறைகள் ரசிகர்களின் கண்ணுக்கு பெரியதாக தெரியவில்லை அப்படின்னே சொல்லலாம். திரையில கோட் திரைப்படத்தை ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தார்கள். ஆனாலுமே கேரளா போன்ற அண்டை மாநிலங்கள்ல இந்த படத்திற்கு எதிர்பார்த்த அளவிற்கு வரவேற்பு கிடைச்சதா அப்படின்னா இல்ல அப்படின்னே சொல்லலாம். பொதுவா விஜயினுடைய படங்கள் தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, தென்னிந்திய மொழிகளிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதாகவே இருக்கும். ஆனால் கோட் திரைப்படம் தமிழ்நாட்டுல மட்டுமே தான் வரவேற்பை பெற்றிருக்கிறது. விஜயினுடைய கோட்டை என சொல்லப்படும் கேரளாவில் கூட கோட் திரைப்படத்திற்கு சுமாரான வரவேற்பு தான் கிடைத்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட் படத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் ரெஃபரன்ஸ் மற்றும் தமிழ் நடிகர்களின் கேமியோ என பேன் இந்தியா படமாக இல்லாமல் முழுக்க முழுக்க தமிழ் ரசிகர்களுக்காக எடுக்கப்பட்டதுதான் காரணம் அப்படின்னு சில பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. இதன் காரணமாகத்தான் படம் ஆயிரம் கோடி வசூலை எட்ட முடியாமல் போனதாகவும் தகவல் வெளிவருகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கோட் திரைப்படம் இதுவரை ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருக்கும் நிலையில பல இடங்கள்ல இந்த படம் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கவில்லை என சில வதந்திகள் பரவி வருகிறது. இந்த வதந்திகளுக்கு எல்லாம் தற்போது வெங்கட் பிரபு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். கோட் திரைப்படம் இருபத்தி ஐந்தாவது நாளை கடந்துள்ளதை தொடர்ந்து வெங்கட் பிரபு இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றிய அனைவருக்குமே தன்னுடைய நன்றியினை தெரிவித்து பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக கோட் படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளதாகவும் அனைவருக்குமே லாபகரமான படமாக கோட் அமைந்துள்ளதை வெங்கட் பிரபு உறுதி செய்திருக்கிறார். வெங்கட் பிரபு விஜயை மென்ஷன் பண்ணி God is kind, thanks to each and every one of you who made our GOAT a mega blockbuster அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாரு. இதன் மூலமா கோட் திரைப்படம் ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படமாக பார்க்கப்படுகிறது.